உளவுத்துறை அறிக்கை. முப்பத்தி ரெண்டு பக்க உளவுத்துறை அறிக்கையில் இருநூத்தி அறுபத்தி ஒரு குற்றவாளிகள் பாஜகவுடைய தலைவர்களாக நீங்கள் நியமித்திருக்கிறீர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு வழக்கு. எவ்வளவு வழக்கு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு வழக்கு. இவர் என்ன ஐபிஎஸ் ஆபீசர், கர்நாடகாவில் என்ன வேலை பார்த்திருப்பார்? கர்நாடகாவில் சட்டம் ஒழுங்கு கெட்டு போனதுக்கும், கர்நாடகாவில் கல்புர்கி எழுத்தாளர்கள் கௌரி லிங்கேஷ் இவர்கள்லாம் பின்னணியில் யார் இருக்காங்க இனிமேல் தான் ஆய்வு சொல்ல போகிறேன். கர்நாடகாவுடைய அரசு கிட்ட கேட்க போகிறேன். இங்கே ஒருத்தர் அங்கே ஐபிஎஸ்ஸாக இருந்தவர் இவ்வளோ அட்டூழியம் பண்ணிட்டு இருக்காரு, வாய்க்கு வந்த மாதிரி ரொம்ப பேசுகிறாரு, அது என்னங்க நடந்தது கர்நாடகாவில், எதுக்காக திடீர்னு அவர் ராஜினாமா பண்ணார், இதெல்லாம் ஆய்வு பண்ணணும். இப்போ அவருடைய அரசியல் வாழ்க்கை எல்லாரையும் மிரட்டிட்டு வந்தார்ல, காங்கிரஸ் கிட்ட இருக்கு. நான் போயிட்டு ஒரு புகார் கொடுத்து காவல்துறை கிட்ட ஹேட்ரட் ஸ்பீச் டெஃபமேஷன் கொடுக்கலாம். இங்கே எஸ்சி யானியை ரொம்ப வலிமையாக மாண்பு முதலமைச்சர் போட்டிருக்கார், அங்கே கொடுக்கலாம். கொடுத்தா உன் நிலைமை என்ன ஆகும்? மகாத்மா காந்தியை சுட்டுக் கொல்லும் பொழுது மகாத்மா காந்தியை சுட்டுக் கொல்லும் பொழுது ராம் ராம் என்றார், மன்னித்து விட்டு விடுங்கள் என்றார்.
முன்ஜாமீன் கிடைக்காதுன்னு சொல்ல சொல்லுங்க.
நாங்கள் அந்த வழியை வந்தவங்க, உன்னை தொடர்ந்து மன்னிச்சிட்டு இருக்கோம். ஆனால் மக்கள் உங்களை மன்னிக்க மாட்டார்கள். மக்கள் மன்னிப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. துக்க வீட்டில் போனால் என்ன பேசணும், திருமண வீட்டில் என்ன பேசணும், எதுவுமே தெரியாத ஒரு அரசியல்வாதி அண்ணாமலை இருக்கீங்க. இதுதான் உங்களுக்கு கடைசி எச்சரிக்கை. இந்திரா காந்தியை பற்றி பேசுறாரு,
முன்ஜாமீன் கூட கிடைக்காது. முன்ஜாமீன் கூட கிடைக்காது.
ராஜீவ் காந்தியை பற்றி பேசுறாரு. அதே இந்திரா காந்தியை பற்றி அறகுறையா அறவேக்காடா அரசியல் பண்ற அண்ணாமலை படிக்கணும். இந்திரா காந்தியை பற்றி வாஜ்பாய் என்ன சொன்னாரு? அம்மா துர்கா தேவினார், இந்த தேசத்தின் துர்கா தேவினார். இதை படிக்காம எமர்ஜென்சி இந்திரா காந்தின்னு வாய்க்கு வந்த மாதிரி பேசினார். தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் விமானத்தில் தப்பிக்க முயற்சி செஞ்சார் என்றார். அதே ராகுல் ராஜீவ் காந்தியை பற்றி என்ன சொன்னாரு வாஜ்பாய் அவர்கள் பாராளுமன்றத்தில்? எனக்கு உடல்நிலை சரியில்லை, உடல்நிலை சரியில்லை என்றை புரிந்து கொண்டு என்னுடைய மேல் சிகிச்சைக்காக ஒரு குழுவிலை என்னை அமைத்து அமெரிக்காவுக்கு அனுப்பினார், நன்றி சொல்ல கடமைப்பட்டுகிறார். இந்த வரலாறுலாம் தெரியும் அண்ணாமலைக்கு. வாஜ்பாயை மதிக்காதவர்கள், வாஜ்பாயை ஒரு தலைவராக ஏற்றுக்கொள்ளாதவர்கள், இந்த ஆர்எஸ்எஸ் சங்கிகள் சொல்வதெல்லாம் கேட்டுக்கொண்டு இங்கே வாய்க்கு வந்த மாதிரி உளர்றாரு. இது அவருக்கு நல்லதில்லை. நாங்கள் வாதம் பண்ணுறதுக்கு வரோம் வரோன்றோம், ஒன்று அவர் வரமாட்டேன்றார், இல்லை நான் கமலாலயம் வர தயாராக இருக்கேன், என்னைக்குன்னு ப்ரெஸ்ஸை கூப்பிடுங்க, ஃபிக்ஸ் பண்ணுங்க. இந்திரா காந்தி அம்மையாரை பற்றி பேச.